அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சகர்லேருந்து இஃப்தார் வரைக்கும் எடுத்த விலாக் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது கூட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றி பேச போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நிறைய பேர் செல்ஃப் கேர் பண்ணுங்கள். செல்ஃப் கேர் வந்து ஹவுஸ் ஒய்ஃபுக்கு ரொம்பவே முக்கியம்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறத நம்ம பார்த்துருப்போம். இதை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி என்னோட சில அனுபவங்களையும் ஷேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து இந்த டாபிக்குள்ளே போகும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியுன்றனால இதை நான் வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு எனக்கு பார்த்தீங்கன்னா செல்ஃப் கேருன்னு வரும்போது நமக்குன்னு செல்ஃப் கேர் பண்ணாமல் இருக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ பெருசாக அதை விட்டு கொடுக்குற மாதிரியும் ரொம்ப கரெக்டாக நடக்கிற மாதிரியும் நம்மளுக்கு எதுவுமே பண்ணாமல் இருந்துச்சுன்னா நம்ம ரொம்ப நல்லவங்கன்ற மாதிரியும் வந்து எனக்கு ஃபீல் ஆகும். ஆனால் அந்த செல்ஃப் கேர் பண்ணும்போது ஒரு சுய நலத்தோடையே இருக்கிறவங்க மாதிரியும் ஃபீல் ஆகும். அவங்கள பற்றி யோசித்து பிள்ளைங்களை பற்றி யோசிக்காமல் அவங்க எப்படி மேக்கப் பண்ணலாம், அவங்க எப்படி ட்ரெஸ்ஸை வாங்கலாம், அவங்களுக்குன்னு எப்படி ஹேரை வந்து ஸ்டைல் பண்ணலாம், மேக்கப்பு இந்த மாதிரி ஸ்கின் கேர் இந்த மாதிரி எக்ஸட்ரா எல்லாமே சொல்லிக்கிட்டே போகலாம். தனக்குன்னு வரும்போது சுயநலமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன தாட் இருந்துச்சு. ஆனால் அந்த மாதிரி நமக்குன்னு எதுவுமே பண்ணாமையே லைஃப் ஃபுல்லாகவே வந்து ஃபேமிலிக்காகவும் குழந்தைங்களுக்காகவும் பண்ணிக்கிட்டே இருக்கும் போது ஒரு டயத்துக்கு மேலே நம்மளுக்கு அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸு வந்து உண்டாகும். நமக்குன்னு எதுவுமே இல்லாத மாதிரி, அது வந்து நம்மளுக்குன்னு எதுவுமே பண்ணிக்காதனால தான் இந்த ஸ்ட்ரெஸ்ஸே வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். நமக்குன்னு எதுவுமே பண்ணாமல் இருக்கிறது வந்து நம்ம எதையும் விட்டு கொடுக்குறோமோ அல்லது ரொம்ப நல்ல மனப்பான்மை இருக்கும்னு அர்த்தம் இல்லை. இது வந்து ஒரு தவறான விஷயம். யார் ஒருத்தவங்க தன்னைத்தானே வந்து நல்லபடியாக கவனிச்சுக்கிறாங்களோ, அதாவது மேக்கப் ஸ்கின் கேரை தவிர ஹெல்த் விதத்துலையும் சொல்கிறேன், நல்ல விதமாக மனசையும் உடலையும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறாங்களோ அவங்க வந்து ஃபேமிலி எல்லாத்துலேயுமே வந்து கவனமாகவும் செயல்படுறதுக்கு ரொம்பவே ஒரு ஆணித்தனமான ஒரு காரணமாக இருக்கும் செல்ஃப் கேர். செல்ஃப் கேரில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா மனசையும் உடம்பையும் நல்ல சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கணும். இதுக்கான காரணம் இவங்க இருந்தால் சந்தோஷமாக இருக்க மாட்டேன், இவங்க இருந்தால் நம்மளுக்கு ஆரோக்கியம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு யாரையுமே நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. நம்மளோட சந்தோஷம் நம்ம தான் உண்டாக்கிக்கணும், நம்ம தான் அந்த சூழ்நிலையை அமைச்சிக்கணும். அப்படி நம்மளுக்கு நிம்மதி தராத உறவுகளை கூட நம்ம வந்து தவிர்த்துக்கிறது நல்லது. நம்ம தான் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு முக்கியம். அப்போ தான் நம்ம மற்றவங்கள நம்ம காப்பாற்றிக்க முடியும். மனசையும் உடம்பையும் நல்லா ஆரோக்கியமாக பார்த்துக்கிட்டதுக்கு பின்னாடி நெக்ஸ்ட்டு ஸ்கின்னையும் ஹேரு இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து இம்பார்ட்டன்ட் பண்ணி ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணும்போது நம்மளை நம்மளே பார்க்கும்போது ரொம்ப வந்து ஒரு கான்ஃபிடென்ட் நம்மளுக்கு கொடுக்கும். ஒருத்தவங்ககிட்ட பேசும் போதும் ஒருத்தவங்க ஒரு நிகழ்ச்சிக்கு கிளம்பும் போதும் ஒரு தனி வந்து லுக்கை கொடுக்கும். நம்மளுக்கு அவ்வளோ மனசில் ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் உங்களுக்குன்னு எதுவும் பண்ணிக்கல அப்படின்னா இதுக்காக லட்ச லட்சமாக பார்லரில் போய் செலவு பண்ணணும் இல்லை. கரெக்டாக நம்மளுக்கு தேவையான ஸ்கின் கேரை நம்ம சூஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணும் போது கரெக்டான ரிசல்ட் தெரியும். இப்போ ஸ்கின் கேர்னு வரும்போது எனக்கு ஆயிலி ஸ்கின்னு, ட்ரை ஸ்கின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்கின் கேரை யூஸ் பண்ணுறது. ஹெல்த் கேருன்னு வரும்போது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குது, எனக்கு தைராய்டு இருக்குன்னா அதுக்கு சம்மந்தமான ஃபுட்டை எடுத்துக்கிட்டு அதை வந்து மருந்து மாத்திரைகளை இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை வந்து கேர் பண்ணுறது தான் உண்மையான செல்ஃப் கேர்னு நினைக்கிறேன். மருந்து மாத்திரை இல்லாமல் நம்ம ரொம்ப அழகாகவும் ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்குன்னு பண்ணிக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அது வந்து எல்லாருமே கண்டிப்பாக பண்ண வேண்டிய ஒரு விஷயம். இப்போ நம்ம சகருக்கு இஃப்தாருக்கெலாம் எந்த மாதிரி ரொட்டீன் போச்சுன்றதை நம்ம பார்க்கலாம். அன்றைக்கி பெருசாக எதுவும் செய்யலை. பழைய குழம்பு இருந்துச்சு, அந்த கொண்டைக்கடலை பச்சை பயிறு முளை கட்டின குழம்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கத்திரிக்காய் தொக்கு இருந்துச்சு. அது கூட காளானை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். மஞ்சத்தூள் பெப்பர் மட்டும் போட்டு. இது ரொம்ப சிம்பிள் தான். அன்றைக்கி ஈஸியாக வந்து சகர் வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ பெரிய பையனும் நோன்பு வைக்கிறான்றனால சின்னவனுக்கு மட்டும் தனியாக வந்து ஸ்கூலுக்கு லஞ்சை பேக் பண்ண முடியாது. அவனுக்கு என்ன லஞ்சை பேக் பண்ணுறோம் அப்படின்னா அதே தான் எங்களுக்கு அடுத்த நாள் சகருக்கு வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பெருசாக வந்து வேலை வைக்காத மாதிரி பார்த்துக்கிருவேன். அவனுக்கு செய்கிறதே எங்களுக்கும் வச்சுக்கிருவேன். ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக செய்யாத போது பாத்திரம் வந்து கம்மியாக செய்கிறது. அதுக்கப்புறம் நல்லா டீ போட்டு குடிச்சிட்டு சகர் நல்லா வச்சாச்சு. அதுக்கப்புறம் நான் இஃப்தாருக்கு தான் நான் வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். இஃப்தாரில் நிறைய ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சேன். அதையுமே நம்ம பார்க்கலாம். ரெண்டே ரெண்டு சக்கரவள்ளி கிழங்கு இருந்துச்சு. அதை வந்து தோல் சீவிட்டு நான் இதில் இட்லி சட்டியில் வேக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் முளைக்கட்டின கொண்டைக்கடலை இருந்துச்சு. இதை லைட்டாக தாளிச்சிட்டேன். கடுகு, வெந்தயம், வரமிளகா, கருவேப்பிலெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வாட்டர் மெலனை கட் பண்ணி வச்சுட்டேன். இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கை வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஒரு சிம்பிளான டிக்கி பண்ண போகிறோம். அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான விஷயம். இதை ஒரு டைம் நீங்கள் வந்து பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா அப்பப்போ ரெண்டு ரெண்டாக கூட எடுத்து பொரிச்சிக்கலாம். ஏன்னா ரெண்டு சர்க்கரை வள்ளி கிழங்குலேயே எனக்கு நிறைய அந்த டிக்கி வந்துச்சு. அதனால் நீங்கள் நிறைய வந்து செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா அப்பப்போ கூட எடுத்து பொரிச்சிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான விஷயம். இதில் காய்கறி கூட நம்ம சேர்த்துக்கலாம், நம்மளுக்கு பிடிச்சமான காய்கறி, கேரட்டு, பீட்ரூட்டு இந்த மாதிரி. நான் அன்றைக்கி கேரட் நிறைய இருந்துச்சு, கேரட்டை வந்து எடுத்து அதை கூட செஞ்சேன். நான் செய்யும் போது அதை ஷேர் பண்ணுறேன். ரொம்ப ஈஸியானது, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். காரம் கம்மியாக சேர்த்துட்டோம் அப்படின்னா. ரொம்ப காஸ்ட்லியான பழங்கள்லாம் வாங்குறதில்ல. அப்பப்போ சீசனில் எது நம்மளுக்கு சௌரியமாக கிடைக்கோ அதை வந்து நம்ம வாங்கிடுறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே வந்து இஃப்தாருக்கு வாட்டர் மெலன் கண்டிப்பாக இருக்கும். இப்போ நல்லாவே சௌரியமாக கிடைக்கும். இனி விட்டோம்னா நம்மளுக்கு கிடைக்காது. இந்த மாதிரி அந்தந்த சீசனில் வாங்கும் போது நம்மளுக்கு அதிகமாக அந்த மருந்தெல்லாம் யூஸ் பண்ணாமல் ஃப்ரெஷ்ஷாகவே நம்மளுக்கு கிடைக்கும். விலையும் கம்மியாக இருக்கும். இந்த வெயில் டைமத்துக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரூட்டாக தான் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் அந்த வாட்டர் மெலன், அதுக்கப்புறம் அந்த வெள்ளரிக்காய் இதெல்லாம் வந்து விட்டுறாமல் இந்த சீசன்லேயே சாப்பிட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ சக்கரை வள்ளிக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இதை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். சூடாக இருக்கிறதுனால கரண்டியில் மிக்ஸ் பண்ணுறேன், இல்லாட்டினா கையாலே நல்லா மசிச்சு விட்டோம்னா ஈஸியாக மசிச்சிரும்.
இது பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான ஆயிலில் நம்ம ஃப்ரை பண்ணாலே போதும். இதுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம இந்த சக்கரவள்ளியெல்லாம் வேக வச்சுருக்கோம் அப்படின்றனால ரொம்ப நேரம் வேகணும்னு தேவையில்ல. லைட்டாக ஒரு கிறிஸ்பினஸுக்காக தான் நம்ம வந்து கடாயில் சேர்த்து செய்கிறோம். அதனால கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்தாலே போதும். இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கேரட் வந்து நிறைய எடுத்துருக்கிறேன். ஒரு நாலு பெரிய சைஸ் கேரட்டை நல்லா துருவிட்டு சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறம் அரிசி மாவு ஒரு ஃபோர் டீஸ்பூன், இதுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். சாதா மிளகாய் தூள்னால் கம்மியாக சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாய் தூள் காரம் கம்மியாக இருக்கும், கலர் நல்லாயிருக்குன்றனால சேர்த்துருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே தண்ணியை சேர்க்காம நல்லா அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சோம் அப்படின்னா அதுலேருந்தே நல்லா நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு நல்லா வந்துடும். நான் அன்றைக்கி ரெண்டே ரெண்டு சக்கரவள்ளி தான் எடுத்திருந்தேன். அதுவே வந்து நிறையா வந்துச்சு. அதனால் ரெண்டு நாளைக்கு வைக்கிற மாதிரி நான் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். அப்போ நாளைக்குமே நம்மளுக்கு வேலை கொஞ்சம் கம்மியாயிரும். இந்த மாதிரி நல்லா வந்து பிணைஞ்சாச்சு. இதை வந்து லைட்டாக வந்து நம்ம கட்லெட் ஷேப்க்கெலாம் நம்ம வந்து லைட்டாக தட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி தட்டிக்கிடுவோம். அப்போ தான் நம்மளுக்கு சுற்றி வந்து கிறிஸ்பியாக கிடைக்கும். அதனால் இப்போ எல்லாத்தையுமே தட்டியாச்சு. அப்படியே நம்ம வந்து லைட்டாக ஒரு ஃபோர் டீஸ்பூன் அளவுக்கு தான் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதை வந்து ஹை ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி பொரிக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடக்கூடாது, ஹை ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது. ஏன்னா உள்ளே ஃபுல்லாமே நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு. நம்ம வெளியில் கிறிஸ்பிக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஆயிலில் டிப் பண்ணுறோம். அதனால் லைட்டாக ரெண்டு பக்கமுமே வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆன பின்னாடி நம்ம எடுத்து தனியாக வச்சிடலாம். இது கூட சட்னி கூட வச்சு சாப்பிட்லாம். நாங்கள் அன்றைக்கி சும்மாவே சாப்பிட்டோம், நல்லா தான் இருந்துச்சு. இந்த டிக்கியெல்லாம் நல்லா பொரிச்சிட்டு இந்த பொரிக்கிற டைம்லேயே பார்த்தீங்கன்னா நான் இடையில இந்த வாட்டர் மெலனையும் கட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கு முன்னாடியே வந்து இந்த கொண்டைக்கடலையுமே நல்லா குக்கர்லேயே வேக வச்சு வச்சுட்டேன். அது இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் லாஸ்ட் டைமில் இந்த வெள்ளரிக்காயில் ஜூஸ் போட்டு வச்சுட்டேன். தண்ணி மட்டும்தான் சேர்த்து ஜூஸ் போட்டிருக்கேன். தண்ணியுமே ரொம்ப கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இதில் உப்போ சுகரோ எதுவுமே சேர்க்கலை. அப்படியே வந்து தண்ணி டேஸ்ட்டில் தான் இருக்கும், வேறு எந்த டேஸ்ட்லையும் இருக்காது. நல்ல ஒரு ஹைட்ரேட்டடாக இருக்கும் நம்மளுக்கு இந்த டைமில் குடிக்கிறதுக்கு, நல்ல ஃபீலிங்காகவும் இருக்கும். நல்ல திருப்தியான ரொம்ப ஹெல்த்தியான இஃப்தார் மெனு ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.